வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கனிமொழி எம்பி பதவி பறிக்கப்படுகிறதா? வெளியான தகவலால் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய அளவிலான பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மீண்டும் ஒரு டூஜி வழக்கின் விசாரணை நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் டெல்லி சிறப்பு சிபிஐ நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற உள்ள நிலையில் கனிமொழி அவர்களும் ஆர் ராசா அவர்களும் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று நோட்டீஸ் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே டூஜி வழக்கிலிருந்து தப்பித்து கொண்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற கனிமொழி, ஆர் ராசா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்துள்ளதால் என்ன செய்வதென்று தெரியாமல் அமைதியாக பாஜகவுடன் நெருக்கமாகவும் தற்பொழுது திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த டூஜி வழக்கின் முறைகேடு இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையும், ஆதாரம் இல்லாத காரணத்தினால், சரியான சாட்சிகள் இல்லாத காரணத்தினால் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் முக்கிய சாட்சியாக கருதப்பட்ட சாதிக் பாஷா அவர்களது மரணத்திற்கு பிறகு அவரது மனைவியிடம் தற்பொழுது அதற்கான அனைத்து ஆதாரமும் கிடைத்துள்ளதாகவும், கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக இந்த ஆவணத்தை டெல்லி சிபிஐ கொடுத்துள்ளார்கள். இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்துள்ளதால் எப்படியும் கனிமொழி அவர்களது எம்பி பதவி பறிபோகும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. நிச்சயமாக கனிமொழி அவர்களது பதவி பறிக்கப்பட்டால் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் தமிழகத்தில் வரும். ஏனென்றால் ஒவ்வொரு திமுகவின் எம்பிக்கள் சொத்து மதிப்பு வருடத்திற்கு வருடம் அதிகரித்து கொண்டிருப்பதும், அதற்கான ஆவணங்கள் சரியாக இல்லாத காரணத்தினால் அபராதமும் செலுத்தக்கூடிய வகையில்தான் தற்பொழுது திமுகவின் எம்பிக்களின் செயல்பாடுகள் இருக்கிறது. மேலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் வெற்றியடைந்ததே கள்ள ஓட்டு செலுத்திதான் வெற்றியடைந்ததாக அவர் மீது புகார் ஒன்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் கனிமொழி அவர்கள் மத்திய அரசுடன் நெருக்கமாக இருக்கலாமா அல்லது மாநில அரசை கவனித்துக் கொள்ளலாமா, அதாவது அமைச்சராக தமிழகத்திலேயே இருந்துவிடலாம், இனியும் எம்பியாக நாடாளுமன்றத்திற்கு போக தேவையில்லை என்ற முடிவை எடுத்திருப்பதாகவும், துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்கக்கூடிய நிலையில் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதால் துணை முதல்வர் பதவியை கனிமொழி அவர்கள் கேட்டால் என்ன செய்வது என்ற ஒரு பதற்றமான சூழலும் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியலில் மிகப்பெரிய அளவிலான பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பாக கனிமொழி அவர்களது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அவரது பதவி பறித்தால் அதிர்ச்சி.